ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கரியர் ஒன்றரை டன் ஏசி கிளீனிங். பாருங்கள், ஏசி மெக்கானிக் கிட்ட சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகும். நம்மளே வீட்டில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்ட் பார்ட்டாக பிரிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறது சிம்பிளான மெத்தட் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரஷ்ஷு, மக்கில் தண்ணி. இது எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, அந்த ஒரு சென்சிட்டிவான பகுதி இதெல்லாம் தெரியுதுங்களா, ஒரு லேயர் மாதிரி இருக்கும். இது வந்து சைட்லலாம் பண்ணக்கூடாது, மேலே மேலே அப்படி இல்லைன்னா கீழே.
Ay, Vijay.